அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. சுஜாதா தேவி கதவை திறந்து உரக்கத் தெரிவித்தாள். ஒருவரும் வரக்கானோம். மூன்று பயல்களும் நாஸ்திகர்கள். காலமான நிர்மலாவுக்கு வேண்டியவர்களாம். சுவாமிஜி எல்லா ஏற்பாடுகளும் செய்து வைத்திருந்தார். பூக்கள் சேகரித்தார். பஜனை குழுவை ஸ்விஸ் காட்டேஜிலிருந்து காத்திருக்கச் சொன்னார். உரிமைப்பட்டவர்களை காணோமே. சாந்தி ஏற்படுவதை இவர்கள் விரும்பவில்லையோ என்னவோ. இப்போது அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அந்த இந்தியன் டான்சர் வீட்டில் கூடி ராப்பகலாய் சீட்டாடிக் கொண்டிருக்கிறார்கள். மகா மோசம். பரமார்த்த பித்து கொண்ட வயோதிக ஆங்கில மாது குறை கூறினாள். சம்பா படிகளில் இறங்கி வந்தாள். நீ யாரையோ தேடிக்கொண்டிருக்கிறாய் போலிருக்கிறதே. மற்றொரு வேதாந்த பக்தையான அமெரிக்க மாது ஜன்னலிலிருந்து கழுத்தை நீட்டியவாறு சொன்னாள். அதோ பார், அங்கே இருக்கிறான். நம்மை எல்லோரையுமே அழைக்கிறான். கண்ணன் படத்தை காண்பித்து விளக்கினாள். இதை பார்க்க இந்த ஊனக்கண்ணால் முடியாது. மூன்றாவது கண் வேண்டும். ஆனால் பாவம், இந்தியர்களான நீங்கள் அந்த கண்ணை இழந்து விட்டீர்கள். சம்பாவால் அங்கே நிற்க முடியவில்லை. கீழே விரைந்து வந்தாள். தெருவுக்கு வந்ததும் நெற்றியை தடவி பார்த்து கொண்டாள். தன்னை தவிர மற்றவர்கள் எல்லோருக்கும் மூன்றாவது கண் இருப்பதாகவும் அதனால் தன்னை உறுத்து பார்ப்பதாகவும் தோன்றியது. சம்பா ஓடிப்போய் எழுபத்தி மூணாம் நம்பர் பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள். சென்டரில் சுவாமி தேவிகானந்தர் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார். யோக சாதனையை பற்றிய அவருடைய பிரசங்கத்தை கேட்ட பிறகு ஆன்மீக பித்துக்களான கிழவிகள் தங்கள் இல்லங்களுக்குச் சென்று பழைய பாத்திரங்களை தேய்ப்பார்கள். காசடுப்புக்கு ஆகும் செலவை எண்ணி கவலைப்படுவார்கள். அப்போது அவர்களுடைய லார்ட் கிருஷ்ணா எவ்வாறு உதவுவார்? பஸ்ஸிலிருந்து இறங்கி இந்திய மாணவர் விடுதிக்கு வந்து சேர்ந்தாள். ஹாலில் புதிய மாணவர்களின் ஒரு குழு அரட்டையடித்துக் கொண்டிருந்தது. நான் சம்பா அகமத் கதவு பக்கம் நின்று கொண்டு சொன்னாள். எஸ், மதராசி மாணவன் ஒருவன் வந்து விசாரித்தான். சம்பாவுக்கு இளக்காரமாக இருந்தது. அவள் பெயர் எவ்வளவு மதிப்பிழந்து விட்டது. அவளை யாரும் இனம் கண்டுகொள்ளவில்லையே. யாருக்குமே அவள் தேவை இல்லை போலிருக்கிறது. ஒன்றுமில்லை, யாரும் வேண்டாம், உங்கள் சென்டரை பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். சில மாணவர்கள் அவளை சந்தேகக் கண்ணோடு பார்த்தார்கள். அவள் பேசாமல் திரும்பி சாலைக்கு வந்தாள். பிறகு இந்தியா ஹவுஸ் வந்து சேர்ந்தாள். கேன்டீனில் எப்போதும் போல கூச்சல் சந்தடி இருந்தது. பிறகு இளைஞர் விடுதிக்கு சென்றாள். கமால் அங்கு இருந்தான். கவுண்டரில் நின்று யாருக்கோ போன் செய்து கொண்டிருந்தான். பிறகு வெளியே சென்று விட்டான். கூட்டத்தில் கலந்து மறையும் வரைக்கும் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு பிபிசி கேன்டீனுக்கு போய் பார்த்தாள். நான் சம்பா அகமத் என்று அங்கு கூடியிருந்தவர்களிடம் தெரிவிக்க விரும்பினாள். ஆனால் பேசாமல் திரும்பி வந்து விட்டாள். எதிரே சுரங்க வழிப்பாதை. கீழே இறங்கி எந்த முடிவும் இல்லாமல் மேட்டாவலுக்கு டிக்கெட் வாங்கிக் கொண்டாள். சில நிமிடங்களுக்கு பிறகு மேட்டாவலின் அகன்ற தெருவில் ஒரு மரத்தில் சாய்ந்து நின்று கொண்டு நாலா பக்கமும் பார்த்தாள். எதிரே சிறிது தூரத்தில் சுரேகா, ஆசா இவர்களின் வீட்டுப் பகுதிகள் இருந்தன.
வேலிக்கு அப்பால் தலையத் கமால் இருவரின் பிளாட்டுகள். ஸ்டேஷனுக்கு எதிரே புதிய பிளாக்கில் சாந்தாவும் வில்லியம் பில்கிரேக்கும் இருக்கிறார்கள். இதே சமயத்தில் சுரேகா எதிர்பட்டாள். உவகையுடன், ஹலோ சம்பாய், எங்கே இப்படி நின்று கொண்டிருக்கிறாய்? வா வா என்று அழைத்தாள். சம்பா பேசாமல் சுரேகாவுடன் சென்றாள். இருவரும் வீட்டுக்குள் சென்றார்கள். பகல் மீதமிருந்தது. பழுப்பு இலைகள் கீழே உதிர்ந்து கிடந்தன. பொன்னிற கிரணங்கள் புல்வெளியில் வட்டமாக படிந்திருந்தன. மனிதன் உண்மையில் என்ன விரும்புகிறான்? சம்பா, இந்த சோஃபாவில் வசதியாக உட்கார்ந்து கொள்ளேன், சுரேகா சொன்னாள். இந்த சோஃபாவில் உட்கார்ந்தாலும் அன்றைக்கு பார்த்த அறைதானே இது, சம்பா சொன்னாள். அன்றைக்கு பார்த்த என்றால் என்றைக்கு? சுரேகா. யாருக்கு தெரியும்? பருவத்தின் செல்வாக்கு படர்ந்திருந்தது. சுத்தமான குளிர், சுத்தமான பனி, எல்லா படைப்புகளுமே புஞ்சையாக தெளிவாக தென்பட்டன. வாளியிலிருந்து கரியை அள்ளியவாறே சுரேகா தெரிவித்தாள். நாளைக்கு பலர் வீடு திரும்புகிறார்கள். வீட்டுக்கா? சம்பா திகைத்தாள். ஆமாம், இந்தியாவுக்குத்தான். யார் யார்? நடுநிலையாக கேட்டாள். அவளுக்கு யாரால் என்ன ஆக வேண்டும்? பருவகாலம் போல் எல்லா இடங்களிலும் வியாபித்திருந்தாள். அவளுக்கு எவரோடும் சம்பந்தம் கிடையாது. சுரேகா காய்கறி நறுக்க உட்கார்ந்தாள். எல்லோருமே. ஹரி பிளேனில் போகிறான், கமால் கப்பல் பயணம், கௌதமன் இன்று காலையிலேயே நியூயார்க் போய்விட்டான். மாடி மறைப்பில் பகலவன் மறைந்து விட்டான். வெளியில் இருள் கவிந்தது. குளிர்காலத்து இரவு திடுதிப்பென்று சூழ்ந்து கொண்டு தாக்கும். சுரேகாவுக்கு உதவ சம்பா சமையலறைக்குள் சென்றாள். ஜன்னல் வழியாக பக்கத்தறையை பார்த்தாள். ஒன்றையும் காணோம். புதிய அறை போலிருந்தது. சுரேகாவின் வீட்டுக்கு வெளிப்பக்கத்திலிருந்து கமால் குடியிருப்பின் வெளிச்சத்தை பார்க்க முடிந்தது. என்னை விட்டு போகாதே, என்னை விட்டு போகாதே என்று வாய்விட்டு கத்த விரும்பினாள். ஆனால் மௌனியாக ஸ்டேஷனை நோக்கி விரைந்தாள். தன் அறைக்குள் நுழைந்து சுவிட்ச் போர்ட கை நீட்டிய போது இருள் அவளுக்கு நல்வரவு கூறியது. ஜன்னல் பக்கம் வைத்திருந்த குரோட்டன்ஸ் பக்கம் சாய்ந்து கொண்டாள். இன்று வரை இருட்டு எனக்கு எதிரியாக இருந்தது. ஆனால் இப்போது துணை, நட்பு. மாடி வீடுகளை தழுவி வரும் சிலிர்ப்பு காற்று, புல்களின் சரசரப்பு, உறைபனி எல்லாம் தத்தம் இயக்கத்தில் போக்கில் இருக்கின்றன. நான் உண்மையாகவே சுதந்திரமடைந்து விட்டேன். அவள் சிரித்துக் கொண்டாள். கீழே கெட்டியான தரை இருக்கிறது. அதில் இறுதி வரைக்கும் நான் நடந்து செல்ல வேண்டும். இந்த கால்கள் என்னை எங்கெல்லாம் அழைத்துச் செல்லுமோ? தன் கால்களை புதிய உவகையுடன் பார்த்து கொண்டாள். இந்த இரவை துணை கொண்டு பகலை கடப்பேன். இரவே, என் தோழி, எப்படி இருக்கிறாய்? உன்னை வெகுகாலமாக நான் அறிவேன். பல நிலைகளில், இடங்களில், காலங்களில் உன்னை சந்தித்திருக்கிறேன். நாம் இருவரும் கூடிக்கலந்து பொழுதுபோக்கி இருக்கிறோம். இறுதியில் நீதான் வெல்வாய். கௌதம நீலாம்பர், உன்னை கனவுலகில் தெரிய விடுகிறேன். நான் ஓர் உண்மை நிலை, நீயோ கனவுகளிலேயே சுகம் கண்டாய்.
இருளும் பனிக்குளிரும் அதிகரித்தன. அமைதி அலையாகத் தாக்கியது. காலம் அறிவித்தது. என்னை புரிந்து கொள். நான் ஒரு காலும் உன்னை தொடராமல் விடமாட்டேன். நான் பின்தங்கியிருப்பேன் என்று நினைத்தாயல்லவா? தவறு. என்னை பார், புரிந்து கொள். நான் சொல்கிறேன். கனமாக கனத்திற்கும் கனமாக இருளில் கரைகிறேன். நான் இறுதி எல்லை. அதற்கப்பால் நீ போக முடியாது. இனி நீ திரும்பிப் போகலாம். நீ எல்லைக்கு வந்துவிட்டாய். எதிரே வாசல். அங்கிருந்து புதிய தேசம் தொடங்குகிறது. புதிய பயணத்திற்கு நீ ஆயத்தமாக வேண்டும். சான்றிதழ்களை, இசைவுத்தாள்களை சேகரித்துக் கொள். இங்கு சுங்கச்சாவடி, எல்லை சோதனை, விசாரணையெல்லாம் இருக்கும். நான் பல அதிசயங்களை தீர்த்து வைத்திருக்கிறேன். உன் அதிசயம் மிக மிகச் சாதாரணம். என்னை புரிந்து கொள். நான் உன்கூடவே வந்து கொண்டிருப்பேன். நீ தப்ப முடியாது. மற்றவர் உன்னை விட்டு ஓடிவிடலாம். என்னால் முடியாது. நான் எல்லா சிக்கல்களையும் முடிவுகளையும் தீர்த்து வைக்கிறேன். உனக்கு பல சங்கடங்கள் ஏற்படும். அவற்றை தீர்க்க நான் வழிவகை காட்டுவேன். என்னை சார்ந்திரு, நம்பு. குளிர் நடுக்கியது. ஜம்ப் சம்பா ஜன்னலை மூடிவிட்டு அறைக்கு வந்து சேர்ந்தாள். அக்னி நதி தொடரும்.